கனடாவில் நடந்த மோசமான விபத்து ஒன்றினால் 11 வாகனங்கள் சேதமடைந்திருக்கின்றது. 3 பேர் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அனுமதிக்கப்பட்டிருப்பவர்களே அந்த விபத்தை ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருந்த வாகன ஓட்டி SUV ரக கார் ஒன்றினை ஓட்டிச் சென்ற நபரும் உள்ளடங்குவதாக சொல்லப்படுகின்றது. அந்த நபர் தற்போது கைது செய்யப்பட்டு போலீஸ் காவலிலே மருத்துவமனையில் இருக்கின்றார். பின்னணி பார்த்தமாக இருந்தால் நேர்களே, குறிப்பிட்ட அந்த வாகன ஓட்டி கடந்த திங்கட்கிழமை மாலை லேக்ஸோ வெஸ்ட் பகுதியிலே இந்த விபத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார். முதலிலே 6 வாகனங்களை மோதிய அந்த நபர் தொடர்ச்சியாக நிற்காமல் அந்த தளத்திலிருந்து தப்பிச் சென்றிருக்கின்றார். அவர் தப்பிச் செல்லுகின்ற முயற்சியின் போதுதான் மேலதிகமாக 5 வாகனங்களுடன் மோதி இருக்கின்றார். இவர் மொத்தமாக ஏற்படுத்திய விபத்துகளின் காரணமாக 6 வாகனங்கள் மீள பயன்படுத்த முடியாத அளவிற்கு சேதமாகி இருக்கின்றது என்றும் 5 வாகனங்கள் சிறிய சேதங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக குறிப்பிட்ட வாகன ஓட்டிக்கு உயிருக்கு ஆபத்தான காயங்கள் இல்லை, ஆனால் கடுமையான காயங்கள் இருக்கின்றது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மருத்துவ பரிசோதனை அறிக்கைகளின் பின்னர் மேலதிக விவரங்கள் தெரிய வரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நேயர்களே. அதே போல கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள கனடிய வேலைவாய்ப்புகளுக்கான வாட்ஸ்அப் குழுவும் இருக்கின்றது. இரண்டினுடைய இணைப்பும் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்போதே இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.